நம்ம விவசாயிகள் பாதிக்கிற இந்த திட்டத்துக்கு எதிராக சட்ட போராட்டம் நடத்தவும் தயங்க மாட்டோம்னு சொல்லியிருந்தோம். அதை இங்க உங்க முன்னாடி ரொம்ப ஸ்ட்ராங்கா வலியுறுத்துறேன். இந்த பிரச்சனையில நான் உங்களோட உறுதியா நிற்பேன்.
இதெல்லாம் ஒரு விளம்பரம் தானுங்க. இவ்வளோ நாளாக தெரியல, விஜய்க்கு தெரியாதா? சென்னையில் ரெண்டாவது பெரிய விமான நிலையம் வந்தால் ரொம்ப சந்தோஷம். ஏன்னா இவர் பெரிய நடிகர், நம்மளாம் நடந்து போவோம், இவரெல்லாம் நடந்து போகாத ஆள்.
Because ஏன்னா ஆல்ரெடி நிறைய விவசாய நிலம் அழிஞ்சிட்டதுனால திருப்பியும் இன்னமும் நிறைய இது போச்சுன்னா நமக்கு தான் ஃபுட்டுக்கெல்லாம் ரொம்ப இதுவாக இருக்கும்.
சரியா, பரந்தூர் பற்றி பேசுகிறாங்க. இப்போ முன்னாடி இந்த மீனம்பாக்கம் என்ன இருந்துச்சு, அந்த ஏர்போர்ட் இருந்த இடத்துலையும் மக்கள் இருந்தாங்க, வீடுகள் இருந்துச்சு. ஸோ எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வளர்ச்சி வரும்போது சில அடிகள் விழத்தான் செய்யும். ஆனால்
கிட்டத்தட்ட வந்து ஒரு 10 வருஷமாக அது நடந்துகிட்ருக்கு அந்த ப்ராஜெக்ட்டு. இப்போ ஆல் இன் சடன் வந்து அந்த ப்ராஜெக்டை ஸ்டாப் பண்ணணும்னா இது வரைக்கும் அந்த லேண்டெல்லாம் அக்வயர் பண்ணி எல்லாம் பண்ணியிருக்காங்களே, அவங்களுக்கு நஷ்ட ஈடுலாம் வழங்கியிருப்பாங்க. திருப்பி அவங்கள்ட்டேருந்து எப்படி திருப்பி இது பண்ணுறது?
அவர் பார்த்தது கரெக்டு, ஆனால் இவ்வளோ லேட்டாக பார்த்ததுன்றது தான் பெரிய இது.
இருக்குது. விஜய் மட்டும் இல்லை, மற்ற நடிகர்கள்லாம் பேசணுமே. மற்ற சமயத்தில் எவ்வளோ நடிகர்கள் எவ்வளோ இதுக்கு குரல் கொடுத்தாங்களே, இப்போ அவங்களாம் எங்கே போனாங்க? ஏன் யாருமே வாயை திறக்க மாட்டேன்றாங்க? இது கண்டிப்பாக எல்லாருமே பேசணும்.
நேற்று விஜய் வந்து பரந்தூர் போயிருந்தார். அங்கே போயிட்டு ரெண்டாவது விமான நிலையம் அங்கே வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மக்களுக்கு சப்போர்ட் பண்ணுற விதமாக பேசியிருந்தாங்க. அதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன?
நானாக இருந்தாலும் அதை தான் சப்போர்ட் பண்ணியிருப்பேன். Because ஏன்னா ஆல்ரெடி நிறைய விவசாய நிலம் அழிஞ்சிட்டதுனால திருப்பியும் இன்னமும் நிறைய இது போச்சுன்னா நமக்கு தான் ஃபுட்டுக்கெல்லாம் ரொம்ப இதுவாக இருக்கும். நானாக இருந்தாலும் விஜய் சாருக்கு தான் சப்போர்ட் பண்ணியிருப்பேன்.
மேம், நேற்று வந்து விஜய் வந்து பரந்தூர் மக்களை சந்திச்சார், சந்திச்சு மக்களை பார்த்து பேசினாங்க. அதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
அவர் இப்போ தான் வெளியில் வர ஆரம்பிச்சிருக்காரு. அவரோட பொலிட்டிக்கல் இது எப்படி இருக்கும்னு தெரியல. அவர் பரந்தூர் பற்றி பேசுனது கரெக்டு தான். ஆனால் என்னைக்கு இருந்தாலும் ஏதோ ஒரு இடத்துல வரப்போகுது, ஏதோ ஒரு இடத்துல வந்து ஒரு இடம் ஒரு ஊர் இருக்க போகுது. அப்படி பார்த்தோம்னா 4 வழிச்சாலை பண்ணுறாங்க. அதில் எத்தனை ஊர் அடியாகுது தெரியுமா? நான் வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர்னு சொல்லிட்டு மதுரை சைடு இருக்கிற ஊர்லேருந்து வரேன். அங்கே இப்போ வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர்லேருந்து தென்காசி வரைக்கும் இப்போ புதுசாக வந்து 4 வே போட்டிருக்காங்க. பல கிராமங்கள் பல வீடு அங்கே வந்து இடிச்சிருக்காங்க. ஆனால் என்ன கன்வீனியன்ஸுக்கு தேவை. அதே மாதிரி தான் எக்ஸ்பிரஸ் வே சேலமில் வந்தது. ஸோ அதனால் வந்து அவர் சொல்கிறது கரெக்டு தான். ஆனால் அவங்க வந்து அதுக்கு வேறு வழி என்ன இருக்குங்கிறதையும் யோசிக்கணும். அந்த மக்களுக்கு வந்து கரெக்டான நஷ்ட ஈடு கொடுக்கும்போது சரியா. பரந்தூர் பற்றி பேசுகிறாங்க. இப்போ முன்னாடி இந்த மீனம்பாக்கம் என்ன இருந்துச்சு, அந்த ஏர்போர்ட் இருந்த இடத்துலையும் மக்கள் இருந்தாங்க, வீடுகள் இருந்துச்சு. ஸோ எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வளர்ச்சி வரும்போது சில அடிகள் விழத்தான் செய்யும்.
ஆனால் நேற்று விஜய் வந்து பரந்தூர் போயிருந்தார். அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அங்கே பேசினதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன?
சரி, இது எப்போ ஆரம்பித்தாங்க? ஒரு 10-12 வருடத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்சது. அப்போதிருந்து ஆன செலவு பூரா புரட்சி தளபதி அவர் விஜய் கொடுத்துட்டாருன்னா அந்த ப்ராஜெக்டை விட சொல்லி மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் எங்களை மாதிரி பொதுமக்கள் நாங்கள் போராட தயாராக இருக்கிறோம். கொடுக்குறதுக்கு தயாராக இருக்கிறாரா? எவ்வளோ நஷ்டம் இருக்கும். இப்போ விட்டுடுறாங்க, அந்த ப்ராஜெக்ட் விட்டுறாங்கன்னு வச்சுங்களேன், அது கவர்மெண்ட்டுக்கு அரசுக்கு எவ்வளோ நஷ்டம். அந்த காசு பூரா யாருது? என்னது உன்னுது, நம்ம அப்பா அம்மா சம்பாரிச்சது, தாத்தா சம்பாரிச்சது, எல்லாம் வேஸ்ட் ஆகும் இல்லையா? வரி மூலியமாக டைரெக்டாக போகல, இன்டைரக்டாக அந்த காசு நம்மளுக்கு நஷ்டம் ஆகும். அதெல்லாம் விஜய் கொடுத்துட்டாருன்னா இப்போ விஜய்க்கு விட்டுட்டு பொதுமக்களாக நாங்கள்லாம் அதை ஜல்லிக்கட்டு மாதிரி ஒரு போராட்டம் பண்ணி விஜய் தான் அந்த காசு கொடுத்துறாரு இல்லையா, நீங்கள் வேறு இடத்துல பண்ணிக்கலாமே அப்படின்னு கொண்டு வரலாம்.
நேற்று விஜய் வந்து பரந்தூர் போயிட்டு அங்கே விவசாய மக்களுக்கு சப்போர்ட் பண்ணுற விதமாக பேசினாங்க. அதை பற்றின என்ன?
நான் என்ன நினைக்கிறேனோ, இந்த ப்ராஜெக்டை வந்து இப்போ வரல, கிட்டத்தட்ட வந்து ஒரு 10 வருஷமாக அது நடந்துகிட்ருக்கு இந்த ப்ராஜெக்ட்டு. இப்போ ஆல் இன் சடன் வந்து அந்த ப்ராஜெக்டை ஸ்டாப் பண்ணணுன்னா இது வரைக்கும் அந்த லேண்டெல்லாம் அக்வயர் பண்ணி எல்லாம் பண்ணியிருக்காங்களே, அவங்களுக்கு நஷ்ட ஈடுலாம் வழங்கியிருப்பாங்க. திருப்பி அவங்கள்ட்டேருந்து எப்படி திருப்பி இது பண்ணுறது? ஆல் இன் சடன் இந்த மாதிரி பண்ணினான்னா இது கவர்மெண்ட்டுக்கும் சரியில்லை, ஜனங்களுக்கும் சரியாக இருக்காது.
நேற்று விஜய் வந்து பரந்தூர் போயிருந்தார். பரந்தூர் போயிட்டு அந்த மக்களை சந்திச்சார், நிறைய விஷயங்கள் பேசியிருந்தார். அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
நல்ல விஷயந்தான் இது. நல்ல விஷயந்தான். மக்களுக்காக வர்றது நல்லது தான். மக்களுக்காக எல்லாருக்கும் நல்லது பண்ணுறது நல்லது தான். எனக்கு என்ன என் சைடு பொறுத்த வரைக்கும் அவர் நல்லது தான் பண்ணுவார்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. முதலமைச்சராக கூட இன்னமும் மாற வேண்டியது நிறையா விஷயங்கள் இருக்குது. இது மட்டும் இல்லை, நிறைய விஷயங்கள் இருக்குது. அதனால் நல்லது பண்ணுவாருன்னு எங்களுக்கு அதிகமாகவே இருக்குது. நானும் விஜய் ஃபேன் தான், விஜய் ரசிகன் தான்.
ஸோ அதனால் நீங்கள் வந்து
அதுக்காக விஜய் ரசிகன்னால இந்த மாதிரி சொல்லலை. நான் விஜய் ரசிகன் இல்லாமல் இருந்தாலும் சரி, அஜித் ரசிகன் இல்லாமல் இருந்தாலும், நான் தனிப்பட்ட மனுஷனாக நான் சொல்கிறது இதுதான்.
நேற்று வந்து பரந்தூருக்கு விஜய் போயிருந்தார். அங்கே போயிட்டு அந்த மக்களுக்கு ஆதரவு தெரிவிச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய விஷயங்கள் பேசியிருந்தாங்க. விஜய் பேசினதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
கரெக்டு தான் சார். போய் பார்க்கட்டும் சார். அந்த மக்கள் பாவம் போராடுறாங்க, எத்தனையோ பக்கம் போராடுறாங்க, பண்ணட்டும். உண்மையிலேயே நான் சொல்கிறது அதெல்லாம் ரியலாக இஷ்டிக்க தேவைன்னா வந்து பண்ணட்டும். ஒன்ஸ்
நேற்று வந்து விஜய் வந்து பரந்தூரில் போயிட்டு அந்த மக்களுக்கு ஆதரவாக பேசியிருந்தாங்க. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
விஜய் பண்ணுவார், நல்லது பண்ணுவார் தான் நினைக்கிறோம். பார்ப்போம். எல்லாம் பண்ண சொல்கிறது ஈஸியாக சொல்கிறாங்க, யாரும் எதுவும் செய்யறதில்ல. ரோடு முதல் கொண்டு யாரும் போடுறது கிடையாது. ஸோ மேபி பார்ப்போம், இவர் வந்தால் தான் தெரியும் என்ன ஏதுன்றது.
ஏன்னா பரந்தூரில் அந்த ரெண்டாம் ஏர்போர்ட் வந்து பரந்தூரில் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் முழுக்க முழுக்க அவர் பிரச்சாரம் பண்ணார். இப்போ இருக்கக்கூடிய அரசில் வந்து அது ஆதாயம் இருக்குது அப்படிங்கிற ஒரு பார்வையும் டைரெக்டாக சொல்லியிருக்காரு. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
அதான் இருக்க தான் செய்யுது.
ஆதாயம் இருக்க தான் செய்யுது. நீங்கள் என்ன மேம் நினைக்கிறீங்க? ரெண்டாவது
வந்தால் நல்லது, அவ்வளோதான். ஆனால் அவ்வளோ சீக்கிரம் வராது.
விஜய் சார் வந்து ஸ்டடி பண்ணியிருப்பார் ஒரு வேளை, அதனால அந்த ஒரு விஷயத்தினால அவர் வந்து பரந்தூர் விமானம் வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. அங்கே விமான நிலையம் வரக்கூடாதுன்னு சொல்லியிருப்பாங்க. பட் ஆக்சுவலாக என்ன ரீசன்றது சாதாரண மக்களான எனக்கு தெரியலை. ஓகே, அது வந்து நான் கொஞ்சம் நானும் ஸ்டடி பண்ணேன்னா மேபி எனக்கு அது உள்நோக்கம் என்னன்னு எனக்கு சரியாக தெரியல.
நிலங்களை எல்லாம் அழிச்சிட்டு இது பண்ண இருக்கிற இடத்துல டெவலப் பண்ணிக்கலாமே, அதுக்கு என்ன ப்ராப்ளம் அதுன்னு தான் மக்கள் நினைக்கிறாங்க. என்னுடைய கருத்து.
ஸோ இப்போ விஜயோட மூவ் வந்து கரெக்டுன்னு நினைக்கிறீங்க?
விஜய் அதான் ஆமாம், எல்லாருக்கும் வந்து நான் இருக்கிற ஏர்போர்ட்டு என்னாச்சு, அது இன்னொரு புதிய இடம்னா நான் எத்தனை ஏக்கர், அது 1400 ஏக்கர் வரும்போது எவ்வளவோ விவசாய நிலங்கள் எல்லாம் போகுது இல்லையா? அது கட்டாயம்.
ஏன்னா விஜய் வந்து ஒரு ஒரு விஷயம் பண்ணும்போதுமே ஒரு தடை விதிச்சுக்கிட்டே இருக்காங்க. உதாரணத்துக்கு அண்ணா யூனிவர்சிட்டி பிரச்சனையில் அவங்களுடைய தொண்டர்கள் வந்து துண்டுச்சீட்டு கொடுக்கும்போது அதுக்கும் அவங்கள வந்து அரெஸ்ட் பண்ணாங்க. இப்போ இந்த ஊருக்கு போகும்போது இந்த ஊருக்குள்ளே நீங்கள் போகக்கூடாது, இத்தனை மணி நேரம் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தடை விதிச்சாங்க. இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? விஜய்க்கு மட்டும் ஒரு தடை அதிகமாக வந்து
இது சுதந்திர நாடு, யார் வேணாலும் போட்டியிடலாம், அதில் தடை விதிக்கக்கூடாது. அவங்க போட்டியிட வின் பண்ணி மக்களுடைய செல்வாக்கு இருந்தால் வின் பண்ணி வரலாம் இல்லையா? அது தடை போடுறது எனக்கு என்னமோ அந்த சரியில்லை, சரியாக தோணலை.
ஒருவேளை பயமா?
அப்படி கூட பயம் நிச்சயமாக இருக்கும். ஆனால் ஒருத்தர் போட்டி இல்லாமல் வந்து வின் பண்ணுறதுன்னா வந்து சரியாக இருக்காது. போட்டி வேணும், வரட்டும் இல்லையா? இப்போ வந்து எதிர்கட்சி ஏடிஎம்கேக்கு அடுத்து விஜய் தான் போட்டியாக டிஎம்கேக்கு இருப்பாங்க.
மேம், நேத்தி வந்து விஜய் வந்து பரந்தூர் மக்களை சந்திச்சு விமான நிலையம் அங்கே ரெண்டாவது விமான நிலையம் வரக்கூடாது, இங்கே விவசாய நிலம் வந்து நிறைய அழிய போகுது, அதனால் இங்கே வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சப்போர்ட்டாக பேசியிருந்தாங்க. விஜய் இந்த மூவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இன்னமும் நல்ல மூவ் தான். விவசாய நிலங்கள் அழியறதுல வந்து யாருக்குமே உடன்பாடு இருக்காது இல்லையா? ஸோ அதனால இது ஒரு நல்ல மூவா தான் நினைக்கிறேன்.
நல்ல மூவாக தான் நினைக்கிறீங்க.
ம். ம்.
ஏன்னா 5000 ஏக்கர் வந்து எந்த ஏரியாவில் வந்து ஆக்கிரமிப்பு பண்ணாலுமே அங்கே ஒரு விவசாய நிலம் இருக்க தான் செய்யும், அது அழிய தான் செய்யும். அப்படி பார்த்தா வளர்ச்சி வந்து வரவே வராது அப்படிங்கிற ஒரு பார்வையுமே இருக்குது. அதை நீங்கள் எப்படி மேம்?
அது எனக்கு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் தெரியாதுங்கிறதுனால இப்போ 5000 அந்த ஏக்கர் சொல்றீங்க இல்லையா? அது வந்து எப்படி இருந்தாலும் ஏதாவது ஒண்ணு அடிபடுங்கிற நிலைமை சிச்சுவேஷன்ல எந்த இடத்துல எடுத்தா கொறஞ்ச அளவுக்கு அடிபடுங்கிறத பார்த்து அவங்க கான்சன்ட்ரேட் பண்ணா நல்லாயிருக்கும். இப்ப எடுத்திருக்கிற இடம் அப்படி கொறஞ்ச இடத்துல தான் எடுத்திருக்காங்களா அப்படிங்கிறதுக்கு எந்த இன்ஃபர்மேஷனும் இல்ல. எனக்கு தெரியல. மேபி அப்படி இருந்திருக்கலாம். எனக்கு தெரியல.
நல்ல அங்கே ஏர்போர்ட் வர்றது வேஸ்ட்டு தான். விவசாயம் தானே முக்கியம் நமக்கு.
அதனால் அது நல்ல மூவ் தான்.
நல்ல இது தான் அது.
ஏன்னா இன்னொரு விஷயம் இருக்குது, இவ்வளோ நாள் வந்து அவங்க போராட்டம் பண்ணாங்க, அதாவது 900 நாட்களுக்கு மேலே போராட்டம் பண்ணாங்க, நிறையா கட்சி தலைவர்கள் அங்கே போய் பார்த்தாங்க வந்தாங்க. அப்போல்லாம் போகாத விஜய் இப்போ போகிறாங்க அப்படின்னா ஒரு ஹைலைட்ஸுக்கு ஆசைப்படுறாங்களோ?
அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. அவர் கட்சி ஆரம்பித்த பிறகு இப்போ தான் போகிறாரு.
அதுக்கு முன்னாடி வந்து நான் ஆக்டராக தானே போக முடியும் அவர். இப்போ வந்து கட்சியில் இறங்குறதுனால அப்படி போகிறாங்க.
போனது நல்ல விஷயம் தான். அவர் வந்து வளர்ச்சி வேணாங்கிறது சொல்லலை, இந்த இடத்துக்கு வேணாம், விவசாய நிலத்தை அழிச்சிட்டு விமானம் வர வேணாம், வேறு இடத்துல மாற்றிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொன்னார். விவசாயிகளை காக்கிறதுக்கான அந்த மாதிரி சொல்லியிருக்காரு.
Really, we want more people like this coming in, and we want new changes in the political arena, and we are all rooting for Vijay.
பார்த்தது கரெக்டு, ஆனால் இவ்வளோ லேட்டாக பார்த்ததுன்றது தான் பெரிய இது. அது வந்து ஒரு அரசியல் ஸ்டென்ட்டு தான் அது. ஆமாம், அதுதான். நீங்கள் 90 நாளாக என்ன பண்ணியிருந்தார்? ஒரு அறிக்கையாவது விடுறீங்களால பண்ணல. இப்போ கட்சி ஆரம்பிச்சோன்னா போகிறாருன்னா அது ஒரு அரசியல் ஸ்டென்ட்டு தான் அது.
நல்லது தான் சார். எல்லாம் புதுசாக எது நடந்தாலும் அது நல்லது தான் சார். அது பழையவங்களே இருந்துகிட்டு இருக்கிறதுக்கு புதுசாக வந்து யாராவது புதுசாக ஒரு துணிச்சலாக ஏதாவது பண்ணாங்கன்னா அது நல்லது தான். மக்களுக்கு நல்லது நடக்கிற மாதிரி எது செஞ்சாலும் அது நல்லது தான் சார். அது பொதுமக்களுடைய கருத்து வந்து அங்கே வைக்கக்கூடாது. ஏன்னா அங்கே விவசாய நிலம்லாம் இருக்குது. விவசாய நிலம் மற்ற குடியிருப்பு நிலத்துலலாம் பாதிக்கப்படுதுன்னு அவங்க சொல்கிறாங்க.
ஒரு விவசாயிகளோட பிரச்சனைகளை பற்றி அவசியமாக எல்லாரும் பேசணும்னு தான் நான் நினைக்கிறேன். விஜய் பேசுனது வரவேற்கத்தக்கது. ஆனால் இவர் இன்னும் கொஞ்சம் முன்னாடியே பேசியிருக்கலாம். இது ஒரு வருஷம் கழித்து இப்போ பேசியிருக்காரு. பட் இருந்தாலும் பெட்டர் தேன் லேட்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ கண்டிப்பாக அவர் பேசுனது வரவேற்கத்தக்கது. பேசணும், ஒவ்வொருவரும் இதுக்கு குரல் கொடுக்கணும். 8 வழிச்சாலை எப்போ எப்படி எல்லாரும் குரல் கொடுத்தாங்கன்னு நம்மளுக்கு தெரியும். ஆனால் இப்போ இதை பற்றி யாருமே பேசுறதில்ல. இது வந்து ஒரு ஜனநாயகத்துக்கு எதிரானது. கண்டிப்பாக எல்லாரும் இதுக்கு குரல் கொடுக்கணும். அதுதான் நான் சொல்ல விரும்புகிறேன். இப்போ அட்டென்ஷன் கிரியேட் பண்ணணுன்றது தானே. யாருமே இதுக்கு அட்டென்ஷன் கிரியேட் பண்ணலைன்னா அப்புறம் எப்படி தான் இது மக்கள்கிட்ட போய் சேரும்? அரசியல்வாதிகளும் பேச மாட்டேன்றாங்க, கூட்டணி கட்சிக்காரங்களும் பேச மாட்டேன்றாங்க, மீடியாவும் பேச மாட்டேங்குது. அப்புறம் யார் தான் பேசுறது? கண்டிப்பாக பேசணும் தான். விஜய் பேசுனது வரவேற்கத்தக்கது. விஜய் மட்டும் இல்லை, மற்ற நடிகர்கள்லாம் பேசணுமே. மற்ற சமயத்தில் எவ்வளோ நடிகர்கள் எவ்வளோ இதுக்கு குரல் கொடுத்தாங்களே, இப்போ அவங்களாம் எங்கே போனாங்க? ஏன் யாருமே வாயை திறக்க மாட்டேன்றாங்க? இது கண்டிப்பாக எல்லாருமே பேசணும். ஜனநாயகத்தில் ஓட்டு அரசியலில் விருப்பம் உள்ளவர்கள் கண்டிப்பாக அனைவரும் எல்லா பிரச்சனைகளுக்கும் குரல் கொடுக்கணும். அதுதான் ஒரு ஜனநாயக நாட்டோட ஒரு பேசிக் கான்செப்ட். அது இல்லாமல் அதை மறந்துட்டு அதை தவிர்த்துட்டு போகிறதுன்றது it's not fair. Vijay மேலே 1008 முரண்பாடுகள் இருக்கலாம். ஆனாலும் அவர் குரல் கொடுத்தது கண்டிப்பாக மக்களுக்கு தேவையானது.
விவசாயம் எப்படி ரெஸ்பெக்ட் பண்ணணும் அப்படின்ற விதத்தை வந்து சொல்லியிருக்காரு. ஒரு வீட்டுக்கு எப்படி பெரியவங்க தேவை, இந்த நாட்டுக்கு விவசாயிகள் வந்துட்டு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வேணும். ஸோ கண்டிப்பாக யார் வரலனாலும் நான் வந்து நிற்பேன் அப்படின்றதையும் தாண்டி ரொம்ப டெப்த்தாகவே பேசியிருக்காரு.
இவ்வளோ நாள் விஜய் எங்கே நின்னாரு அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல.
ஓகே, இல்லை ப்ரோ, இதுக்கப்புறம் அந்த ஷூட்டிங் இதுக்கப்புறம் தானே அடுத்தடுத்த லெவல் அவர் மேற்கொண்டிருக்காரு. இதுக்கப்புறம் தான் அவரோட பயணத்தை நோக்கி போகணும்னு சொல்லியிருக்காரு. ஸோ வந்திருக்காரு. இன்னொன்று என்னென்னா வந்துட்டு அவர் வெளில வந்துட்டு அந்த கூட்டத்தை நேற்றே பார்த்தீங்கல்ல, ஸோ அந்த விஷயத்தை வந்து கட்டுப்படுத்துறதுக்கும் கஷ்டம் தானே ப்ரோ. அரசியல்னா என்ன, கண்டிப்பாக வந்துட்டு மக்களுக்கு சேவை பண்ணணுன்ற விதத்தில் தான் எல்லா அரசியல்வாதிகளும் உள்ளே வராங்க. ஸோ கண்டிப்பாக அதே ஜோனில் தான் இவர் வந்திருக்காரு. இவருக்கு முன்னாலேருந்தே நிறைய பேர் பண்ணக்கூடிய ஆள் தான். அவர் நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காரு. இப்போ வீட்டுக்கு வந்துட்டு கூப்பிட்டு வச்சு இதெல்லாம் கொடுத்தாரு. வெளில வந்துட்டா வந்துட்டு இந்த மாதிரி இந்த போலீஸோட இஷ்யூஸும் நிறையா இருக்குல்ல, அவங்க அந்த தடைகள் சில இதெல்லாம் கொடுக்குறாங்க.
அதையும் இதெல்லாமே பார்க்கணும். எதுக்கு நம்ம டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கணும்? ஸோ வரணும், இதுக்கப்புறம் வரலாம் அப்படின்றது அவரோட முடிவாக இருக்குது. என்ன வேணால் களங்கள் மாறலாம். களத்துக்கான விஷயங்கள் என்ன தேவைப்படுதோ, மக்கள் என்ன முடிவு பண்ணாலும் நமக்கு தெரியாது. மக்கள் எப்படி வேணால் முடிவு பண்ணலாம் இந்த காலகட்டத்துக்கு. இது எப்படி வேணால் நீங்கள் சோஷியல் மீடியா ஒன்று இருக்குது, அந்த சோஷியல் மீடியா ஒருத்தரை வச்சு செய்யவும் செய்யும், ஒருத்தரை தூக்கியும் விடும். ஸோ அந்த ஒரு இதில் எதிர்பார்ப்பில் எப்படி வேணால் மாறலாம்ல.
கரெக்டு தான். இன்னொன்று அவர் போய் பார்க்க வேண்டியது அவரோட கடமை தான். ஏன்னா புதுசாக அரசியலுக்கு வராரு, கண்டிப்பாக அவர் போய் பார்க்கணும். அவரை பார்க்க விடாமல் சில தொண்டர்களையும் தடுத்துருக்காங்க. அதுவும் வந்து சில சூழ்ச்சின்னு சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரில. இதை பற்றி பேச ஒன்றும் பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை. கரெக்டு தான், அவர் போய் பார்த்த உண்மை தான், அவர் பேசின கரெக்டு தான்.
ஏன்னா இவ்வளோ நாள் அந்த பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு. நிறைய அரசியல் தலைவர்கள் அங்கே போனாங்க, பிரச்சாரம் பண்ணாங்க, இது மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்துச்சு. ஆனால் இவ்வளோ நாள் இல்லாமல் இப்போ போகிறதுக்கு விஜய்க்கான காரணம் என்ன? ஒரு அட்டென்ஷன் கிரியேட் பண்ணிக்கிறாரா?
அட்டென்ஷன் க்ரியேட் பண்ணிக்கிறானு இல்லை. ஏன்னா இப்போ அவர் ஃபஸ்ட்டு வந்து அவர் ஒரு ஆக்டர், ஸோ ஷெடியூல் நிறையா இருக்கும், அதனால் அவர் பார்க்கலாம். இப்போ வந்து அவர் ஒரு பொலிட்டிஷியன், ஸோ கண்டிப்பாக அவர் போய் தான் ஆகணும். மக்கள்கிட்ட ஒரு தொடர்பு இருந்தானே ஆகணும். ஸோ அதனால் கண்டிப்பாக அவர் போய் தான் ஆகணும்.
பொலிட்டிக்கல்னாலே ஹைலைட்டு தான். எல்லாரும் எந்த நேரத்தில் எது சூடு பரபரப்பாக இருக்கோ அதை பற்றி தான் பேசுவாங்க. இதே இது இன்னும் 2 மாதம் கழிச்சு இந்த பரந்துரை பற்றி எல்லாரும் பேசுவீங்களா? மாட்டோம். நெக்ஸ்ட் என்ன வருதோ நான் அது பின்னாடி போகிறோம். இது பேர் தான் அரசியல். மக்களுக்கும் தெரியும், அரசியல்வாதிகளுக்கும் தெரியும். இது பேர் தான் அரசியல் பண்ணுறது.
அது வந்து கட்டாயம் வந்து விமான நிலையம் வரணும். நம்ம தமிழ்நாடு நல்லா முன்னேறணும். அதுக்கு வந்து என்னென்னா இவரு அட்லீஸ்ட் ஒரு வேறு இடமா சஜஷன் சொல்லணும்ல. சும்மா பிளைண்டாக வானான்ட்டா எப்படி அது? இப்போ இன்னொரு இடத்துல போனாலும் இந்த ப்ராப்ளம் தானே வரும்.
இதெல்லாம் ஒரு விளம்பரம் தானுங்க. இவ்வளோ நாளாக தெரியல, விஜய்க்கு தெரியாதா? சென்னையில் 2வது பெரிய விமான நிலையம் வந்தால் ரொம்ப சந்தோஷம். ஏன்னா இவர் பெரிய நடிகர், நம்மளாம் நடந்து போவோம், இவரெல்லாம் நடந்து போகாத ஆள், கார்லேயே போய் கார்லேயே வரவர். அவருக்கு தெரியாதா இது நல்ல ப்ராஜெக்ட்னு அவருக்கு தெரியும் மனசில். சரியா அப்படியே போகிற போகல அப்படி பற்ற வச்சு போட்டு போவோமே, நம்ம பின்னாடி யார் கொளுத்துனாங்கன்னு நம்மள கேட்க போகிறாங்கன்ற மாதிரி பேசுகிறாரு. பொதுநலம் கருதி இவர் சொன்னார்னா இது மக்கள்கிட்ட போய் தெளிவாக நன்மை தீமைகளை சொல்லணும் அவங்கக்கிட்ட. இது வந்தால் சென்னைக்கு பெருமை, தமிழ்நாட்டுக்கு பெருமை, கூடுதலாக இந்தியாவுக்கு பெருமை அப்படின்னு அவர் சொல்லணும். அது
ஏன்னா இந்த விஷயத்தையுமே விஜய் சொல்லியிருந்தாங்க, என்னுடைய முதல் இடம் வந்து உங்களுடைய விவசாய மக்களை காலை தொட்டு கும்பிடணும், அதனால தான் நான் இங்கே வந்தேன், இதில் நிறைய விஷயங்கள் பாதிப்படையும் அப்படிங்கிறதும் சொல்லியிருந்தாங்க. இந்த விஜயோட மூவ் வந்து கரெக்டுன்னு நினைக்கிறீங்களா?
Obviously right.
விஜய்க்கு இன்னொரு விஷயம் என்னென்னா, நாளைக்கு தேர்தல் எலெக்ஷனுக்கே போகிறாரு, அந்த இடத்துல ஒரு கேண்டிடேட் நிற்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து விஜய் வந்து பார்த்தாரா அப்படின்னு அந்த மக்களும் கேள்வி கேட்பாங்க இல்லையா? ஸோ எல்லா இடத்துலையும் வந்து அவரும் தன்னையும் காப்பாற்றிக்கிறாரு. அண்ட் அனதர் திங், சூழ்நிலை எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துக்கிறார் சார்.
இவ்வளோ நாள் வந்து நிறைய பேர் போனாங்க, அப்போல்லாம் விஜய் போகலை. இப்போ திடீர்னு போகிறதுக்கு காரணம் வந்து யாருமே போகலை, இப்போ நம்ம போனால் நம்ம கொஞ்சம் ஹைலைட்டாக தெரியும்.
கரெக்டு தானே? அதில் அந்த இடத்துல தான் போயிருக்காரு அவர்.
Yes, correct.
எனக்கு தெரிஞ்ச ஆதாயம் இருக்கிற மாதிரி தெரில. ஏன்னா கவர்மெண்ட் ஸ்டடி பண்ணியிருக்காங்க. முன்னாடி இருந்த government, airport authority of India எல்லோரும் ஸ்டடி பண்ணி தான் பரந்தூரில் வரலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காங்க. இப்போது சென்னை சிட்டியை பொறுத்தளவில் வளர்ந்துட்டு வருது. கண்டிப்பாக அது வளர்ந்துட்டு வர்றதுனால கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு பெரிய சர்வதேச லெவலில் வந்து ஒரு விமான நிலையம் தேவைப்படுது. விஜயை பார்த்து பயப்படணும்னு எனக்கு அவசியம் இல்லை. விஜய் வந்து இப்போ தான் வளர்ந்துட்டு வராரு. இப்போ இருக்கிற கவர்மெண்ட் வந்து ஆல்ரெடி வளர்ந்துருக்காங்க.
அதே மாதிரி விஜய் அவர்களும் வந்து இவ்வளோ பேசுகிறாங்க, ஆனால் அவங்க செயலில் என்ன செய்ய போகிறாங்க? இந்த இவ்வளோ நாள் வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் மாதிரி அவங்க அரசியல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ தான் பனையூரை விட்டு வெளியில் வந்திருக்காங்க பரந்தூர்னு. மேபி அவருக்கு வந்து ரொம்ப ராசி போல்.